அனைவருக்கும் வணக்கம். 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் எப்படி அமையப்போகிறது? ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி புது வருடத்தில் புது நம்பிக்கையுடன் கால் எடுத்து வைக்கக்கூடிய 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலில் முழு மனதுடனும் முழு தெளிவுடனும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுதுங்க இந்த வாரம். எனவே எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் 9 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. எந்த தொழில் செய்தாலும் எந்த வேலை செய்தாலும் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்பட்டிருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள்ல மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. திருமணம் போன்ற நல்ல சுப காரியங்களை திட்டமிடும் போது வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுதுங்க. தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த பல்வேறு விதமான தடைகள் உங்களை விட்டு விலக போகிறது. அப்படி விலக போவதால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் கூட குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே சிறந்த நன்மையை இந்த வாரம் முழுவதும் எதிர்பார்க்கலாங்க. 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் அவ்வப்போது மனதிற்கு பிரச்சனை கொடுத்து தொல்லை கொடுத்து வந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் ஏற்பட்டிருக்கு. மனக்கசப்புகள் அனைத்தும் மறைந்து கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க போகிறது. பெண்மணிகளுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் பலவை நடக்க போகிறதுங்க. தீமையாக இருந்த கவலை அளித்த பல விஷயங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக போகிறது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வி கற்கும் திறன் அதிகரிக்குங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவை கொடுக்கும். பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் பெரிய அளவிற்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்பட இருக்குங்க. 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருக பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும். 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு.